சேப்பாக்கம் தொகுதி திமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமை தாங்கி திமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கினார். பின்பு உரையாற்றிய உதயநிதி, தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு பொதுக்கூட்டத்தில் என் பெயரை குறிப்பிட்டு பேசுகிறார். அவர் எப்போதும் எனது ஞாபகமாகவே இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக விடமாட்டோம் என அமித்ஷா கூறியுள்ளார். நான் இதை கேட்டேனா? திமுக அரசு பெண்களுக்கு எத்தனை திட்டங்களை நிறைவேற்றியதற்கு என்பதற்கு இங்கு கூடியுள்ள மகளிர் கடலே சாட்சி. திராவிட மாடல் அரசு விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை என பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றன. ஆனால் பெண்கள் மத்தியில் திமுகவுக்கு இருக்கும் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் ஒன்றிய பாஜக அரசு புலம்பி வருகிறது. தமிழகத்துக்கான நிதி அனைத்தையும் நிறுத்திவிட்டது. குஜராத்தில் பேசிய அமித்ஷா பீகாரில் ஜெயித்துவிட்டோம், அடுத்து தமிழ்நாடுதான் என்று பேசியிருக்கிறார். அமித்ஷா பயமுறுத்த பார்க்கிறார். சுயமரியாதை மிக்க மகளிர் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் என்றுமே சங்கிகளால் காலூன்ற முடியாது. டெல்லியை பார்த்து பயப்பட இது ஒன்று மன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம். பாஜக பழைய அடிமை, புதிய அடிமை என யாரை கூட்டி வந்தாலும் தமிழ்நாடு என்றுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். நீங்கள் என்ன கூப்பாடு போட்டாலும் தமிழக மக்கள் முதல்வர் ஸ்டாலினை மீண்டும் முதலமைச்சராக கொண்டு வருவார்கள். உங்கள் உருட்டல் மிரட்டல் எல்லாம் எங்களிடம் வேலைக்காகாது. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இன்றும் ஒன்றிய பாசிச அரசு எவ்வளவோ சூழ்ச்சிகள் எல்லாம் செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களின் முயற்சி என்றைக்குமே தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்கி வைத்துள்ள மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இது ஏதோ தேர்தலுக்காக உருவாக்கிய கூட்டணி கிடையாது. நம் கூட்டணி கொள்கை கூட்டணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். அதனால்தான் இன்று அதிமுகவின் கூட்டணியை நாம் சந்தர்ப்பவாத கூட்டணி என்று கூட சொல்ல முடியாது. அது ஒரு முதலாளிக்கும் அடிமைக்குமான ஒரு கூட்டணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. மத நல்லிணக்கத்திற்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் எதிரான பாசிஸ்டுகளின் அடிமைகளின் அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் முறியடித்து காட்டுவார்கள். ஏனெனில் திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்றைக்குமே சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பிற்கு அரணாக நிச்சயமாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கு என்று தனி குவாலிட்டி, தனி கேரக்டர் இருக்கிறது. கிறிஸ்துமஸ் அன்று இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து கேக் அனுப்புவோம். ரம்ஜான் அன்று பிரியாணி வந்து விட்டதா என்று பார்ப்போம். எல்லோரும் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைப்போம். இதுதான் தமிழ்நாட்டின் தனித்துவம். ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகளில் எட்நூத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும் என்று முதலமைச்சர் காலை உணவு திட்டம். பள்ளிக்கூடம் வந்தால் போதாது, அவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, நம்மை காக்கும் ஃபார்ட்டி எயிட், இல்லம் தேடி மருத்துவம் என பல்வேறு திட்டங்கள், இதற்கெல்லாம் மகுடம் வைத்தது போன்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதனால் தான் இன்று பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவிகித வளர்ச்சியுடன் இன்று இந்தியாவிலேயே வளர்ச்சி அடைகின்ற மாநிலத்தில் முதலிடத்தில் நம்முடைய தமிழ்நாடு இடம்பெற்றுள்ளது. திமுகவை பார்த்து அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அமைத்துள்ளது. எப்படியும் திமுக தேர்தல் அறிக்கையை காப்பி பேஸ்ட் செய்யதான் போகிறார்கள். ஆனால் அவர்களை மக்கள் என்றும் நம்ப போவதில்லை. அடுத்து Dravida model two point O ஆட்சியில் மகளிருக்கு மேலும் பல திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.